கயல் வந்து சாப்பாட்டு எடுத்து வை என்று இந்திரன் கூறியதும், என்ன நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறதா என்ன? என்னாச்சு இன்னைக்கு? ஒருவேளை இந்த அண்ணன் கூட க்ளோஸாக பேசுறதால இருக்குமா? இது என்னடா சோதனை எனக்கு, வந்ததும் வராததுமா? எனக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச நிம்மதிக்கும் வேட்டு வச்சிருவாரு போலவே என நினைத்தவள் பயந்தபடி அம்பிகாவை பார்ப்பதும் இந்திரனை பார்ப்பதுமாக இருக்க, என்ன திரு திருன்னு முழிக்கிற, நேரமாச்சு, உன்னால் இப்ப சாப்பாடு எடுத்து வைக்க முடியுமா முடியாதா என்று அங்கு நிற்பவர்கள் யாரும் அவன் கண்ணுக்கு தெரியவில்லை. அவன் பார்வை முறைத்தபடி ஜேம்ஸ் மீது படிந்திருந்தாலும் வார்த்தைகள் மிகவும் கடுமையாக கயலை நோக்கி பாய்ந்தது. அம்மாடி, அவன் தான் சாப்பாடு போட சொல்றானே, போவேம்மா என்று பாட்டி கூறியதும் சத்தமில்லாமல் அமைதியாய் டைனிங் டேபிள் அருகில் சென்றவள் அங்கே ஏற்கனவே எல்லாம் தயாராயிருக்க தட்டை நிமிர்த்தி வைத்துவிட்டு தண்ணீரை டம்ளரில் ஊற்ற அங்கு வேகமாய் அடியெடுத்து வைத்து வந்திருந்தான் இந்திரன். அவளுக்கோ கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. தண்ணீர் டம்ளரில் கொட்டாமல் மேசை மீதும் கொட்டியது. அவள் பின்புறமாக வந்து நின்றவன் அவளை ஒட்டி நின்றபடி அவள் கையில் இருந்த தண்ணீர் போத்தலோடு சேர்த்து அவள் கையையும் இறுக்கமாய் பிடித்தவன் அவள் இடையில் ஒரு கையை வைத்து தன் பெருவிரலையும் ஆட்காட்டி விரலையும் சேர்த்து அவள் இடையில் இறுக்கமாய் கிள்ளிக்கொண்டே, என்னடி எவன் வந்து தொட்டாலும் அசைஞ்சு கொடுத்துருவியா, அதுவும் ஏன் முன்னாடியே என்றவன் அவள் கண்ணிலிருந்து நீர் கொட்ட ஆரம்பித்து விட்டது. அவன் பேசுவது புதிதல்ல. ஆனால் இன்று பேச்சை விடவும் அவன் செய்து கொண்டிருக்கும் வேலை அவளை இன்னும் ரணமாக்கி கொண்டிருந்தது. கையில் அவனின் பிடி ஒரு புறம் வலியை கொடுக்க, இடையில் எரிச்சல் ஒரு புறம். ஏன் அங்கு ரத்தம் வந்தால் கூட ஆச்சரியம் இல்லை. அவள் அணிந்திருந்த டாப் வேறு மெல்லியதாக இருக்க அவன் பிடியின் வலியை அவளால் தாங்க முடியாமல் போனது. ஏண்டி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நான் சொல்கிறத மட்டும்தான் நீ செய்யணும்னு. நான் சாப்பாடு எடுத்து வைக்க சொன்னால் வாயை மூடிட்டு வரணும். அதை விட்டுட்டு அவன் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்க, என்ன அவ்வளோ கொழுப்பா உனக்கு என்று பற்களிடையே வார்த்தைகளை மென்று துப்பியவன் மேசை மீது அவளை தள்ளிவிட்டு சாப்பிடவும் இல்லை, அங்கிருந்து சென்று விட்டான். அப்படியே அங்கேயே அமர்ந்தவளுக்கு தலையே சுற்றியது. இவர் வான்னா வரணும், போன்னா போகணும், நான் என்ன அடிமையா இவங்களுக்கு? என்னை பெத்தவங்களும் இதுவரைக்கும் எனக்கு என்ன ஆச்சுன்னு, ஏ நான் இருக்கேனா இல்லையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. எதுக்காக எல்லாரும் இப்படி நடந்துக்கிறாங்க? பொண்ணா பிறந்தா இப்படித்தான் இருக்கணுமா? நான் இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே, எதிர்னாலும் பார்த்துக்கலாம்னு எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு போறவ இப்போ எதுக்கு இவ்வளவு அமைதியா இருக்கேன்? ச்சே, என்ன நினைச்சா எனக்கே வெறுப்பா இருக்கு. பேசாம இங்கேருந்து போயிடலாமா? எங்க போறது? பேசாம செத்து போயிடலாமா? என்ன நடந்தாலும் நமக்கு தெரியாது.
ஏண்டி இப்படிலாம் யோசிக்கிற? சின்ன வயசுலேருந்து யாராவது சூசைட் பண்ணினா அவங்க சாவுக்கு கூட போக மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் வர சொன்னா கூட ஏண்டி சாகிற அளவுக்கு துணிச்சல் வருதில்ல, ஏன் வாழ்றதுக்கு முடியாதா? love ஃபெயிலியர்னா நம்ம தான் சாகணும், புருஷன் சரியில்லைன்னா நம்ம தான் சாகணும், ஏன் ஆம்பளை துணை இல்லாமல் வாழ முடியாதான்னு வாய்க்கிளிய கதை பியடி வாய்க்கிளிய கதை பியடி. இப்போ நீயும் அதே முட்டாள்தனமாத்தானே யோசிக்கிற? இல்லை, வாழணும், அதுவும் இவங்க கண்ணு முன்னாடி வாழணும். என் பக்கம் இருக்க நியாயத்தை கூட கேட்காதவங்க ஒரு நாள் அவங்க நடந்துக்கிட்டதை நினைச்சு ஃபீல் பண்ணணும். அதுக்கு நான் உயிரோடு இருக்க வேண்டாமா என்று தன்னை தானே தேற்றியவளுக்கு மனதில் ஒரு புறம் வலி இருக்கத்தான் செய்தது. இடையில் அவன் கிள்ளியது வேறு உயிர் போகும் அளவுக்கு வலியை கொடுக்க அங்கேயே இருந்தால் எல்லோரும் சாப்பிடவென வருவார்கள் என்று நினைத்து அங்கிருந்து வெளியே சென்று விட்டாள். வெளியே சென்று அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தவளுக்கு தன்னை சுற்றி நடப்பவை எதுவுமே புரியவில்லை. ஒரு பொண்ணை காயப்படுத்துறதில்ல அப்படி என்ன சந்தோஷம் இருக்க போகுது அவங்களுக்கு? ஏன் எங்களுக்கு மனசுன்னு ஒன்று இல்லையா? எங்களுக்கும் வலிக்கும்னு ஏன் யாரும் யோசிக்கிறாங்க இல்லை? உண்மையில் இங்கு ஆண் பெண் என்ற ஒன்று இல்லை. வலி என்பது எல்லோருக்கும் பொதுதான். ஆனால் பெண்ணின் மனது மென்மையானது. சின்ன சின்ன சொல்லே அவளை நின்று கொள்ளும் போது இந்திரனின் செயல் அவளை அணு அணுவாய் கொள்வதில் அதிசயம் ஒன்றும் இல்லையே. பகைவர்கள் கூட நான் உன் எதிரி என்பதை கூறிவிட்டே நம்மை வதைக்கும் போது கணவன் எனும் போர்வையில் அத்துமீறும் உறவு இன்னமும் எனக்கு தேவையா? பொறுத்து கொள்ளலும் சகித்து கொள்ளலும் நம் சுயங்களை அது பாதிக்காத வரையில்தான் நம்மாலும் முடியும் என்பதை சிலரால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அது அவர்களின் இயலாமையா, இல்லை நான் இன்னும் முட்டாளாய் இருப்பதாலா? பெண்ணென்றால் பொறுமைதான் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பெண்ணின் பொறுமை தகர்த்தெறியப்படும் போது அதை தாங்கும் சக்திதான் இங்கு யாருக்கும் இல்லாமல் போய்விடுகிறது. இனி என்றாலும் கயல் தன் சுயமரியாதைக்காக போராடுவாளா? போராட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி போராடத்தானே வேண்டும். அம்மா இப்போ சரி நான் போகலாமா, எனக்கு டைம் ஆயிருச்சு என்று நிதன்யா சிணுங்க. ஹோ அப்போ நான் வர்றேன்னு தான் மேடம் வெயிட் பண்ணினீங்களா? யாரு நானா? நானா இல்லை கேட்குறேன். ஹே அதுக்கு எதுக்கு இப்போ சந்திரமுகி ரேஞ்சுக்கு ஆட்டிடியூட் காட்டுற? ஆண்டி இவளை என்ன அப்பவே இருந்து இப்படித்தானா, இல்லை என்ன பார்த்தது திடீர்னு இப்படி ஆகிட்டாளா? அம்மா இவரை என் விஷயத்துல தலையிட வேணான்னு சொல்லுமா, நான் கிளம்புறேன், இங்கே இருந்தா நான் தான் டென்ஷன் ஆகணும் போல இருக்கு என்று கூறி தன் பையை எடுத்தவள் இந்திரன் வெளியே சென்றவன் ஒரு முக்கியமான கால் வர அதை பேசிவிட்டு அப்போதுதான் காரில் ஏறி ஸ்டார்ட் செய்ய, அண்ணா இரு நானும் வர்றேன் என்று சத்தமாய் கூறிக்கொண்டே சென்று அவனுடன் புறப்பட்டிருந்தாள்.
ஹேய், எதுக்காக அவள் கூட எல்லாம் சண்டை போடுற? வா சாப்பிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே நம்ம காலேஜ் கட்ட போகிற இடத்தையும் பார்த்துட்டு வரலாம் என்று கூறி அவன் தோளில் கை போட்டபடி அவனை அழைத்து சென்ற ஆதியை அழைத்த அம்பிகா, ஆதி அவன் இப்போ தானே வந்திருக்கான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறமா கூட போய் பார்த்துக்கலாம் இல்ல, அவன் இனி இங்கே தானே இருக்க போறான். நோ ஆண்டி, ரெஸ்ட் எடுக்கிற வயசா இது? எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்காது, உங்களுக்கு தெரியுமில்ல, இங்கே இருக்கவங்க கூட யாரும் சரியா பேச மாட்டாங்க. நான் கிளம்புறேன், ஈவினிங் வாயாடி வந்துடும் இல்ல, வந்ததும் நான் வீட்டுக்கு வர்றேன் என்று கயலை தேடியபடி கூற அம்பிகாவுக்கு அவனை பற்றி நன்றாகவே தெரியும். எப்போதும் கலகலப்பாக இருப்பவன். முன்பு இந்திரனும் அவனும் சேர்ந்து செய்யாத சேட்டை இல்லை. இப்போது இந்திரன் மாறிவிட்டான், ஆனால் ஜேம்ஸ் அப்படியே தான் இருக்கின்றான் என நினைத்தவர், ஜேம்ஸ் இது உன்னோட வீடு, இங்கே இருக்கவங்க யார் கூடனாலும் நீ பேசலாம், ஏன் உனக்கு போர் அடிச்சா எல்லாரும் சேர்ந்து வெளியே கூட போங்க, நான் எதுவும் கேட்க போறதில்லை, எனக்கும் இந்த வீடு கொஞ்சம் கலகலப்பா இருக்கணும், அவ்வளவுதான். சரி நீ போய் சாப்பிட்டு அப்புறமா ஆதி கூட போ என்றவர் அங்கிருந்து செல்ல, சரி ஆதி, நம்ம நம்ம விஷயத்தை பற்றி பேசலாமா? அதுதான் எல்லாம் சொல்லிட்டேனே, நீயே பார்த்தல்ல. ம் சரி விடு, இங்கே இருக்கவங்க பற்றி தான் எனக்கு தெரியுமே, இனி நான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனையை முடிக்காம நான் ஜூஎஸ் கிளம்புறதில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து விட்டு அங்கிருந்து சென்றனர். காலையிலேயே எழுந்து கொண்டவள் தன் மாமா மற்றும் அத்தை ஊருக்கு புறப்படுவதால் அவர்களுக்கு மதிய உணவு காலை உணவு இரண்டையும் சமைத்து அதை ஹாட் பாக்ஸில் போட்டு பையில் வைத்து தன் மாமனாரிடம் கொடுத்துவிட்டு வீட்டிலிருந்த எல்லோருக்குமே காஃபி போட்டு எடுத்து கொண்டு சென்றாள். மாமனாரான ராமநாதன் ஹாலில் அமர்ந்திருக்க அவரிடம் காபி தட்டை நீட்டியவள், மாமா காஃபி எடுத்துக்கோங்க. புன்னகைத்தபடியே ஒரு காஃபியை எடுத்தவர், ஏம்மா நீ குடிச்சிட்டியா? இல்லை மாமா, எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் குடிக்கணும், நீங்கள் எடுத்துக்கோங்க. அத்தைங்க மாமா ரூம்லையா இருக்காங்க? ஆமாம்மா, வீட்டு சாவி எங்கேயோ வச்சுட்டாளாம், காலையிலிருந்து தேடிக்கிட்டு இருக்கா. நான் நேத்தே படிச்சு படிச்சு சொன்னேன், எல்லாத்தையும் பார்த்து கவனமா எடுத்து வைன்னு, எதையும் கேட்கல. இப்ப போய் புறப்படுற சமயத்துல நின்று தேடிக்கிட்டு இருக்கா. சரி மாமா, நான் காஃபியை கொடுத்துட்டு அத்தையை கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன் என்றவள் வாசுகி இருந்த அறைக்குள் நுழைந்தாள். அத்தை காஃபி, அத்தை காஃபி என்று காஃபி தட்டை வாசுகியிடம் நீட்டியவளை பார்த்து முறைத்த வாசுகி, உள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணுமென்ற மேனஸ் இல்லை உனக்கு? அது சரி, நீ எல்லாம் படிச்சிருந்தா தானே. ஆனா ஒன்னுரி படிக்காட்டியும் என் புள்ளைய வளைச்சு போட்டுட்டு இங்க நல்ல சொகுசா வாழலாம்னு நினைச்சிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்க பாரு, நீ பெரிய ஆளுடி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, முதல்ல வெளியே போனி. அத்தை, நான் வேணும்னா தேடி பார்க்கவா? அது சரி, எங்க சாவிய காணலன்னா இங்கேயே இருந்துருவேன்னு பயப்படுறியா?
ஐயோ அப்படிலாம் இல்லத்த என்றவள் கண்கள் நிறைந்துவிட அங்கிருந்து வெளியே சென்று விட்டாள். கண்ணை இறுக்கமாக துடைத்தவள் ஏற்கனவே வாசுகியின் கதவை தட்டாமல் உள்ளே வாங் சென்று வாங்கி கட்டியது போதும். இவரும் ஏதாவது சொன்னால் அதை தாங்கும் சக்தி அவளுக்கில்லை. வாசலில் நின்று அவன் அரைக்கதவை தட்டவும் கண்ணாடி முன் நின்று காக்கி சட்டை பட்டனை பூட்டி கொண்டிருந்தவன் திரும்பி பார்த்தான். துளசி, திறந்திருக்க கதவை எதுக்காக தட்டிட்டு இருக்க? இல்ல, நீங்க ஏதாவது முக்கியமான வேலையா இருக்கலாம்ல, அதுதான். குனிந்த தலை நிமிரவில்லை. வார்த்தைகள் மென்மையாகவும் அதே வேளை சற்று பயத்துடனும் கூறியவளை பார்த்து தனக்குள் சிரித்தவன், சரி உள்ளவா என்றதும் அறைக்குள் நுழைந்தவளை பார்த்து, ஒரு நிமிஷம் கதவை மூடிட்டு வா என்றதும் அப்படியே நின்றவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் பார்வையில் தெரிந்தது ஏனெனும் கேள்வி. ஹே ஹே, உடனே தப்பா எல்லாம் நினைச்சிடாதம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் கதவை மூடிட்டு வர சொன்னேன். ஹம் என தலையை இடம்பலம் இல்லாமலும் மேலும் கீழும் இல்லாமலும் வட்டமாய் சுற்றி ஆட்டியவள் சென்று கதவை சாட்டிவிட்டு அவனிடம் சென்று காஃபி தட்டை நீட்டினாள். ஏன் துளசி, உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலையா? நான் ஏன் இதை கேட்குறேன்னா, என்னதான் நீ இன்னும் என்ன முழுசா ஏத்து காட்டியும் பரவாயில்ல, உடனே ஏன் நடக்காதுன்னு எனக்கும் தெரியும். அதுவும் அதுக்கு டைம் ஆகும் தான். கணவன் என்ற உறவு சும்மா இல்லையே, அதை விட்டுருவோம். ஆனா இந்த வீட்டுல அதுவும் ஏன் ரூம்குள்ள வாரத்துக்கு நீ எதுக்கு கதவை தட்டிக்கிட்டு இருக்கிற? இது என்ன ஆபீஸா? இல்லையே, இது நம்ம வாழ்ற வீடு. இந்த வீட்டுல எனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை உனக்கும் இருக்கு. நீ ஏன் அந்த வட்டத்துக்குள்ள இன்னுமே வரமாட்டேங்கிற? நீ ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறதால தான் இவ்வளவு பிரச்சனையும். நீயா உரிமை எடுத்து வர்ற வரைக்கும் நான் உன்னை தொந்தரவு செய்ய போறதும் இல்லை. ஆனா உனக்கு என்ன பிரச்சனைன்னு சரி நீ என்கிட்ட பேசலாம். எனக்கு நல்லா தெரியுது, நீ இன்னுமே எங்களை ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்க. அதை கூடிய சீக்கிரம் மாத்திக்கோ, அதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஹம் என்று மண்டையை ஆட்டவும் லேசாய் கோபம் கொண்டவன் தலையை இறுக்கமாய் கோதிவிட்டு, என்ன சொன்னாலும் இப்படி மண்டிய மண்டிய ஆட்டுறத முதல்ல நிப்பாட்டு. சரி, பூவுக்கு சொல்லியிருக்கேன், இனிமேல் டெய்லி காலையில பூக்காரம்மா வந்துருவாங்க, உனக்கு தேவையா இருந்தா வாங்கிக்கோ. அப்புறம் அஞ்சல் அம்மா நாளையில இருந்து வேலைக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி பூஜாவையும் காலேஜ் முடிஞ்சதும் கொஞ்ச நேரம் உங்கூட வந்திருந்து பேசிட்டு போக சொல்லியிருக்கேன், அவளும் வந்துருவா, உனக்கு துணையா இருக்கு. அசோக், அசோக். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையிலே ராமநாதன் அசோக்கை அழைத்தார். மாமா, மாமா உங்களை கூப்பிடுறாரு என்று கடகடவென்று கூறியவள் கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று விட்டாள். இதெல்லாம் நல்லா பேசுற, என் கூட பேசுறதுக்கு மட்டும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. முதல்ல இவளை சரி செய்யணும். அப்பா சொல்லுங்கப்பா. அசோக், உங்ககிட்ட நம்ம வீட்டோட சாவி இன்னொன்னு இருக்குது இல்ல, அதை கொடு. அதுவா, இதை எடுத்துட்டு வர்றேன்ப்பா.
வாசுகி, வாசுகி, நீ சாவியை தேடினது போதும், வா கிளம்பலாம். முகத்தை தூக்கி வைத்து கொண்டு வெளியே வந்த வாசுகி, ஏங்க உங்களுக்கு மண்டை கண்டு ஏதாவது குழம்பி போயிருச்சா? சாவி இல்லாம போய் என்ன ரோட்லயா இருக்க சொல்றீங்க? இன்னைக்கு போகலைன்னா என்ன, டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்க, சாவியை தேடி எடுத்துக்கிட்டு ஆறுதலாவே போகலாம். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சாவி தானே. அப்பவே ரெண்டு சாவியில் ஒன்றை கழட்டி நான் அசோக் கிட்ட கொடுத்துருந்தேன். அவன் இதோ சாவி எடுத்துட்டு வர போயிட்டான். அதை கொண்டு போய் நான் டூப்ளிகேட் அடிச்சு எடுத்துக்கிறேன். நீ எப்படியும் இன்னைக்கு சாவியை தேடி எடுப்பன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நேரமாச்சு, பொட்டி எடுத்துட்டு வா போகலாம். அசோக் சீக்கிரம் வாப்பா, ஆட்டோ வந்துருச்சு, நீ போய் ஆட்டோவில் ஏறு, நான் இதோ வந்துடுறேன் என்றதும் முகத்தை சுளித்து கொண்டு துளசியை பார்த்து முறைத்த வாசுகி தன் பையை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்று ஆட்டோவில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அப்பா இந்தாங்கப்பா சாவி. அசோக் கொஞ்சம் வாப்பா, உங்கூட கொஞ்சம் பேசணும். அம்மாடி துளசி, பார்த்து பத்திரமா இருந்துக்கோமா. நான் வந்து உன்னை அடிக்கடி பார்த்துப்பேன். உன் அத்தையால உனக்கு நீ எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை மீறியும் அவ இங்க வந்தாலும் நீ தைரியமா இருக்கணும். அசோக், உங்க அம்மா எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பான்னு தெரியல. அதுக்கு முதல் நீ இந்த பொண்ணை கொஞ்சம் தைரியமா மாத்து. அவ எதுக்காக பயந்துருக்கான்னு கண்டுபிடிச்சு அதை இல்லாம செஞ்சு அவளுக்கு தைரியத்தை கொடு. உன்னை நம்பி வந்துட்டா, எந்த காரணம் கொண்டும் நீ அவளை கைவிடக்கூடாது. சரிப்பா என்று கூறி தன் தந்தையையும் தாயையும் சென்று வழி அனுப்பியவன் உள்ளே நுழைந்தான். தஞ்சாவூர் அருகே தேவர்புரம் எனும் ஊர். விவசாயத்தை மட்டுமே நம்பி தங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்லும் மக்கள். கலா, என்னாச்சு, இன்னும் புறப்படாம என்ன பண்ணிட்டு இருக்க? சந்திரகலா குமாரவேல் காதல் திருமணம், அதாவது அம்பிகாவின் தம்பி குமாரவேல் அவர்கள் இரு வீட்டில் வேலை செய்தவளை காதலித்து அம்பிகா எதிர்த்தும், இல்லக்கா நான் விரும்பிட்டேன், இனி நான் வேணாம்னு சொன்னா அது என் வம்சத்தையே அழிச்சிடும் என்று உறுதியாய் நின்று சந்திரகலாவை கைப்பிடித்தவர். பின் அம்பிகா குமாரவேலை ஒதுக்கி வைத்ததும் சந்திரகலா பிறந்த இடமான தேவர்புரத்தில் வந்து தன் வாழ்க்கையை இந்த கிராமத்தில் தொடங்கியவர். ஏங்க எதுக்கு இப்போ காலைல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி கத்திட்டு இருக்கீங்க? நான் என்ன சும்மாவா இருக்கேன்? வீட்டு வேலையை முடிச்சா தானே என்னால் தோட்டத்தில் வந்து வேலை பார்க்க முடியும். அதை கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சா தான் என்ன? பாரு வெயில் உச்சி ஏறிட்டு இருக்கு. அதுக்கு முதல் நம்ம போனா தானே அங்கே இருக்க வேலையை பார்க்க முடியும். சரி நீ வேலையை முடிச்சிட்டு வா, நான் போய் மோட்டரை போடுறேன் என்ற குமாரவேல் வீட்டிலிருந்து ஒற்றையடி பாதையில் வீட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் அளவில் இருந்த தங்கள் தோட்டத்திற்கு செல்லும் வழியில், என்ன மாமோ அக்காவை விட்டுட்டு போறீங்க என கேட்டுக்கொண்டே அவர் முன் வந்து நின்றான் கார்த்திகேயன். அடர்ந்த மீசை, பொது நிறம், கழுத்தில் ஒரு கருப்பு கயிறு, கையில் ஒரு ஐந்து பவுனை தொடும் சிங்கமுகம் பதித்த காப்பு. ஊரில் இப்போதைக்கு வசதி படைத்தவன் சந்திரகலாவின் தம்பி.
நான் உன் அக்காவை விட்டுட்டு போறது இருக்கட்டும்ல, நீ என்ன காலையிலேயே ஊத்திட்டு வர்ற? உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் புரியாதா? ஏன் முன்னாடி குடிச்சிட்டு வந்து நிற்காதுன்னு? என்ன மாமா புரியாம பேசுற? யாருனாலும் மாமா முன்னாடி தண்ணியை போட்டுட்டு வந்து நிற்பாங்களா? அது நீங்க யார் எனக்கு? டேய், கிட்ட நிற்க முடியல, குமட்டிட்டு வருது, நீ சொல்றேன்னு. மாமா, சாராயம் காய்ச்சறவங்க கிட்ட இருந்து சாராய வாட வராம பன்னீர் மணமா வரும். போங்க மாமா சும்மா. ஏண்டா வயசு இப்போ முப்பத்தஞ்சு ஆகுதுல்ல, இப்படியே திரிஞ்ச யாருடா உனக்கு பொண்ணு தருவா? சாராயத்தை வித்து ஊரிய கெடுக்கிறவனுக்கு யாராச்சும் தான் பொண்ணு கொடுப்பாங்களா? ஏன் மாமா, நான் ஏன் வெளியே போய் பொண்ணு எடுக்கணும்? அதுதான் எனக்கு உரிமையான என் அக்கா பொண்ணு இருக்காளே, தங்க தேராட்டம். சின்ன வயசுல இருந்தே அவளுக்காகத்தான் நான் காத்துட்டு இருக்கேன், தெரியும்ல? ஏண்டா உனக்கு என்னென்ன விஷயத்துல விளையாடணும்னு அறிவில்ல? அவள் வயசு என்ன, உன் வயசு என்ன? அப்படி ஒரு ஆசை இருந்தா அதை இப்பவே அழிச்சிடு. என் பொண்ணு படிச்சவ தான், ஆனா என் பொண்ணுக்கு படிச்சவன் தான் வரணும்னு எல்லாம் எனக்கு ஆசை இல்லை. ஆனா எப்போ ஜெயிலுக்கு போவான்னு தெரியாத உன்னையெல்லாம் என் பொண்ணுக்கு கட்டி வைக்க மாட்டேன்.